ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சளி தொல்லை நீங்கிறதுக்காக ஒரு அழகான மருந்து தான் சொல்லித்தரேன். இந்த மருந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே இதை குடிக்கலாம். இது வந்து ஒரே நாளில் நமக்கு சளி தொல்லை போயிடும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சுக்கு இருந்துன்னா அதை மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. திப்பிலி ஐம்பது கிராம், நல்ல மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூன், இந்த ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கருப்பு தோல் உளுந்து இருந்துன்னா அதை தனியாக வறுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சரிசி பச்சரிசி ஒரு கப் எடுத்து அதையும் நல்லா வறுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த அஞ்சு பொருளையுமே அதுக்கப்புறம் ஒன்றா கலந்து நல்ல ஒரு ஜல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. அது நல்ல மாவு பதத்தில் இருக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியில் இந்த மாவுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து பனங்கற்கண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. வீடியோவில் நான் காட்டுற மாதிரியே செய்யுங்க. நல்லா கொதித்து வந்ததும் உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னா கூட ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்க்கலாம். பனங்கற்கண்டு சேர்க்கறதுனால சளி தொல்லை வந்து முழுமையாக குணமாயிரும். இதை வந்து பிறந்த குழந்தையிலேருந்து அறுபது எழுபது வயசு தாத்தா பாட்டி வரை எல்லாருமே சாப்பிடலாம். அப்படி ஒரு நல்ல மருந்து இது. எங்கள் வீட்டு பாட்டி சொன்ன ஒரு பாட்டி வைத்தியம்தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொருளோட அளவு தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.